பிடிப்பது உடல் நலத்திற்கு கேடானது ஸ்மோக்கிங் ஈஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடானது தம்பி நீங்கள் தேடி வந்து அட்ரஸ் இதுதான் தருங்க சரி வாங்க அந்த அம்மாட்ட போய் கேளு இங்க ராஜின்னு யாராவது எனது ராஜியா அந்த மாதிரி இங்க யாருமே இல்லையம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே உங்களை மாதிரியே யாரோ ரெண்டு பேர் கேட்டாங்க சாந்தி இருக்காளன்னு கேட்டாங்க எங்க போனாங்க எப்படி போனாங்க இப்படிதான் ஆட்டோல போனாங்க இப்ப போற இடத்துல என் ஃப்ரெண்ட் இருக்கா அவளை விசாரிச்சா என்னன்னு தெரிஞ்சிருக்க அம்மா நீங்க யாரு உங்களுக்கு யாரு வேணும் இங்க செல்வ விநாயகம்னு யாராவது செல்வ விநாயகம்னு ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி அவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சது அதனால அவங்க போயிட்டாங்க எங்க போயிருக்காங்க தெரியுமா ஏதோ புதுப்பேட்டையோ பட்டின பக்கமோ சொன்னாங்க எனக்கு சரியா ஞாபகத்துக்கு வரல ஒரு ஒன் அவர் இருக்கும் ஒரு பொண்ணும் பையனும் ஆட்டோல வந்தாங்க விசாரிச்சுட்டு இப்பதான் போனாங்க புதுப்பேட்டை பக்கம் போங்கண்ணா சரிம்மா சார் பேக் எடுத்துட்டு வந்தோம் ரெண்டும் மிஸ் ஆயிடுச்சு சொன்னால் புரிஞ்சுக்கோங்க சார் சூட் கேஸோ டூரிஸ்ட் பேக்கோ இல்லாமல் யாருக்கும் நாங்கள் ரூம் கொடுக்குறதில்ல சார் சார் நீங்கள் தான் கொஞ்சம் தயவு பண்ணணும் திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லாதீங்க எங்களுக்குன்னு ரூல்ஸ் இருக்குது அதை நாங்கள் ஃபாலோ பண்ணணும் ஓகே சார் உங்களுடைய ரூல்ஸ் எங்களுக்கு புரியுது பட் எங்களுடைய ப்ராப்ளத்தையும் கொஞ்சம் புரிஞ்சுங்க சார் அவங்கவுங்க ப்ராப்ளம் அவங்க அவங்களுக்கு ஓகே சார் இப்போ என்ன பேக்கோட வந்து ரூம் கொடுப்பீங்க அதானே இன்னும் கொஞ்சம் இங்கேயிரு நான் வெளியே போயிட்டு வரேன் பேக் ரெடி சார் இப்போ ரூம் கொடுப்பீங்களா சிங்கிள் ரூம் தான் இருக்கு ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்களா ஓகே சார் ஓகே ஹலோ அது போதுங்க ரிலாக்ஸாக இருங்க அவங்க ரெண்டு பேரும் சென்னைக்கு வந்திருப்பாங்களா நிச்சயமா வந்திருப்பாங்க இ சுப்ரமணி எனக்கு கடிச்சிருவாரு இல்லை நீங்கள் அதையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டாங்க காலையிலேருந்து குளிக்கவே இல்லை முதல்ல போய் குளிங்க குளிச்சாதான் மனசும் உடம்பும் ஃப்ரெஷ்ஷாகவும் ஆ ஓ ஏண்ட படிக்க நேரத்தில் படிக்க ஆட்டமா ஆடுறீங்க ஆட்டம் அப்படி போடு இப்படி போடு தோசையா சொல்றீங்க தோசை அடிக்கவேல அதுக்குள்ளார் குழந்தைகள் அடிக்கிறீங்க அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பிக்கு உதவ போங்க அதுக்காக காரண காரியம் காரண காரியம் எல்லாம் எனக்கு இருக்குண்ணா படிக்கிற நேரத்தில் பாடத்தை படிக்காம அப்படி போடு இப்படி போடு திருப்பி போட ஆடுனானுங்க அதை நான் ரெண்டு போடு போட்டேன் அவங்க சின்ன பசங்க அப்படிதான் இருப்பாங்க நீங்க யார் அடிக்கிறதுக்கு இங்கே பாருங்க ஓடி விளையாடு பாப்பான்னு பாரதியாரே சொல்லியிருக்காரு குழந்தைகளை சின்ன வயசுல இருந்து கிள்ளி வளர்த்தணும் அப்பதான் உருப்படும் கிள்ளி வளர்க்கறது அள்ளி வளர்க்கறது பசங்க உருப்படும் உருப்படாது இதெல்லாம் உங்க கவலை இல்ல எங்க கவலை நான் இந்த வீட்டுக்கு ஓனர் நீங்க இந்த வீட்டுக்கு தான் ஓனர் எங்க குழந்தைங்களுக்கு நாங்க தான் ஓனர் பெற்ற நாங்களே எங்க குழந்தைகளை அடிக்கிறது இல்ல அப்புறம் நீங்க யார் அடிக்கிறதுக்கு எப்பயாவது கோவம் வந்தா இவ என்ன அடிப்பா அதெல்லாம் சொல்லக்கூடாதான் உங்க குழந்தை எல்லாம் நல்லா படிக்கணும் நல்லா வளரணும் கொஞ்சம் கூட பொறுப்பு ஆக்கவே உங்களுக்கு எல்லாம் கிடையாது அதுங்க படிக்குது படிக்காம போகுது அது கேக்கு நீங்க யாரு அதானே அது கேக்கத்தான் நாங்க இருக்கிறோம்ல நீங்க கேக்குறதுல அதனால தான் நான் கேட்டேன் இப்போ நீங்க கேக்குறதுனால நாளைக்கே இதுங்க பச்சி கலெக்டர் ஆயிட போதா அதானே இப்போ நீங்க கேட்காம இருந்தா இதுக்கெல்லாம் என்ன நாளைக்கு கக்கூஸ் க்ளீன் பண்ண போயிரமா ஒவ்வொருத்தனும் பெரிய படிப்பு படிச்சிட்டு எதுக்கு படிச்சோம் ஏன் படிச்சோம்னு தெரியாம நாயாவே அலஞ்சிட்டு இருக்கானுங்க இதுங்க பச்சி கிழிக்க போதா ஆட பாவிகளா இந்த பிள்ளைகளுடைய எதிரால இரண்டு காலமா ஆயிர கூடங்கற தான் நான் கேட்டேன். அதே அக்கரையில தான் நானும் சொல்றேன். குழந்தைகளை குழந்தைங்க போகலயே விட்டுடணும். அதுங்களை கட்டுப்படுத்த கூடாது. அப்பதான் அதுங்க சகந்தரமா வளரும். பசங்க அவங்க வளியல போனாங்கன்னா உறுப்புட இல்லாம போயிடுவாங்க. உங்க வளியல உருப்பிடுவாங்களா உறுபுடுறவங்களா? இல்ல யா வளியல வந்தா உறுபுடுறவங்களா? அட அந்த நாள் வளியல வந்தா உறுபுடுறவங்களா? அதான் நீ உங்க அப்பா வளியல போய்தான் ஒரு ஓட்ட மிஷின் வெச்சிட்டு இவர் உங்க அப்பா வளியல வந்ததனால தான் எல்லார்கிட்டே நான் எங்க அப்பா வழியில போனதுனால தான் எல்லாரும் புகழ்கின்ற ஒரு கதாசிரியர் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இந்த கதாசிரியர் கதா கண்மணிதாசன் சொன்னா அடிப்பாங்க பெயரை இஸ்மாயில் நீ என்ன ஆடுது கல்ல மாதிரி திருத்துறன்னு முனிக்கிறையே ஆமா யார் அவங்க இது எங்க அண்ணன் பையன் அது எங்க அக்கா பொண்ணு ஓ என்ன பார்த்துட்டு போலாம் ம் பார்த்துட்டு போயிடுவாங்களா இல்ல இங்க தங்குற மாதிரி உத்தேசமா ரெண்டு நாள் ரெண்டு போயிடும் ரெண்டு நாள் ரெண்டே நாள் ஆமா அப்புறம் போயிடுவாங்கல்ல கண்டிப்பா போயிடுவாங்க இஸ்மாயில் இந்த காம்பவுண்ட் ரூல்ஸ் உங்களுக்கு தெரியுமில்ல இவங்களால் மற்றவங்களுக்கும் மற்றவங்களால இவங்களுக்கும் எந்த விதமான சொல்றத பார்த்தா இதுல ஏதோ உள்கூத்தி இருக்கிற மாதிரி தெரியுது இதுதான் நான் தங்கியிருக்கிற பேலஸ் என்ன அப்படி என்னடா என்னடாது ரூம் ஒரு மாதிரி டைப்பாக இருக்குண்ணா சென்னையில் பேச்சுலஸ் ரூம்னாலே இந்த மாதிரி தான் ஒரு ஸ்பெஷல் டைப்பாக இருக்கும் என்ன மாதிரி ஒன்று கேட்டக்கு இதுதான் பேலஸ் சரி சரி இதையெல்லாம் நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் தான் தங்க போகிறீங்க என்ன கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த பக்கம் ஒருத்தர் பார்த்துக்கோங்க இந்த பக்கம் ஒருத்தர் பார்த்துக்கோங்க நான் போய் வெளியில் பார்த்துக்கிறேன் ஆ நைட்டு நிம்மதியா தூங்கு காலையில எந்திரிச்சு ஆறு அமரா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வருவோம் சரியா ஆ குட் நைட் நிம்மதியா தூங்கு காலைல பாப்பா மோன் எப்படி இருக்காங்களோ சார்லஸ் கொஞ்சம் பெற்ற ஏதாவது ஐடியா பண்ணியிருப்பா நிச்சயமா ஏதாவது சேஃப்டியான பிளேஸ்ல தான் இருப்பாங்க அம்மாவை சார்லஸியும் கண்டுபிடிச்சிட முடியுமா முடியும் நம்பிக்கை தானே வாழ்க்கை இன்னைக்கு தேடிட்டோம் நாளைக்கு அதை பத்தி நாளைக்கு யோசிக்கலாம் இப்ப தூங்கலாமே

கௌதம் எங்கடா இருக்க சரிடா ஓகே கீழே சரிடாடா நான் பாத்துக்கிறேன் சரிடா ஓகே ஓகே பைடா